காம்படேட்டிவ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய ரெண்டு சம் பார்க்கலாம். 60 என்பதின் எத்தனை சதவீதம் 72 ஆக இருக்க முடியும்? இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்க அப்படின்னா இங்கிலீஷ்லேயும் கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா percent of 60 is 72ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த மாதிரி ஆஃப் வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நம்பரை வந்து கீழே எழுதிக்கலாம், மேலே வந்து 100 போட்டுக்கிறணும். பர்சன்ட் அதாவது சதவீதத்தில் கொடுத்துருக்கறனால சதவீதத்துக்கு 100 மேலே போட்டுக்கலாம். இன்ட்டு இஸ்ன்னு வந்துச்சுன்னா இன்ட்டு 72. இப்போ இது கேன்சல் பண்ணி பாருங்கள். 0க்கு 0, 1 6 6, 1 6 6, மீதம் 1 இருக்கும். 12, 2 6 12. இப்போது 10ஐயும் 12ஐயும் மல்டிப்ளை பண்ணும்போது 120. நம்ம பர்சன்டேஜில் தான் போடணும். 120%. இந்த மாதிரி சம் கொடுத்தாங்க அப்படின்னா ஆஃப் வந்துச்சுன்னா ப்ரெசன்ட் ஆஃப் அப்படின்னா ஆஃப்க்கு முன்னாடி இருக்கிற நம்பரை நம்ம கீழே இந்த நம்பரை எழுதி மேலே 100 போட்டு இன்ட்டு கொடுத்துருக்கிற நம்பரை மல்டிப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சால்வ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து 120%. அதே மாதிரி இந்த சம் பார்த்தீங்க அப்படின்னா சதவீதத்தில் கொடுத்துட்டாங்க. சதவீதத்தில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த நம்பர் என்ன செய்ய சொன்னேன், பர்சன்டேஜில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 100ஐ கீழே எழுதணும். இதில் வந்து கொடுத்துருக்குற நம்பரை மேலே எழுதணும், 100ஐ வந்து கீழே எழுதணும். இதுதான் வந்து பர்சன்டேஜ்னு கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி எழுதுறது. சதவீதமாக இருக்க முடியும்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த நம்பரை கொடுத்துருக்குற நம்பரை கீழே எழுதி பர்சன்டேஜை மேலே போடணும். அடுத்து இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா பர்சன்டேஜில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பர் டிவைடட் பை 100 போடணும். ஆஃப் இன்ட்டு 1. இப்போ இதை கேன்சல் பண்ணிக்கலாம். 0க்கு 0 கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு பத்தா பத்து, சாரி இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே 17 இன்ட்டு 114ன்னு இருக்குது. 114 இன்ட்டு 17 மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 4 28க்கு 8 மீதி 2, ஓரேழு 7, 7 2 9, ஒரேழு 7, 1 4 1 1 1, 1 1 8 அப்படியே போட்டுக்கலாம். 13க்கு 3 மீதம் 1, அப்போ 99. அப்போ இதோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 1938. இப்போ இந்த ஃபஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 60 என்பதின் எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. அப்போது 60 கீழே போட்டு சதவீதத்துக்கு நம்ம கண்டுபிடிக்க போகிறனால 100 மேலே போட்டுட்டு இன்ட்டு 72 இருக்க முடியும். ஈக்குவல் டு இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஆன்சர் வரும். இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த ஆஃப்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஃப்ங்கிறது வந்துச்சு அப்படின்னா முன்னாடி வந்து இது வந்து பர்சன்டேஜில் கொடுக்கல, அதனால நம்ம என்ன செஞ்சிடும், தலைகீழ எழுதிக்கலாம். தலைகீழனா 100 டிவைட் பை 16. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் கொடுத்துட்டாங்க. அப்போ கொடுத்துருக்குற நம்பர் டிவைட் பை 100 எழுதிட்டு இந்த மாதிரி கேன்சல் பண்ணி ஆன்சரை கொண்டு வந்துடலாம். இந்த சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.